வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். நம் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சுமையும் அதை சுமப்பவர்களுக்கென்று இறைநிலையால் மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரத்யோகமாகவும் செய்யப்படுகிறது. அவற்றை சுமை என்று நினைத்தால் சுமை, பொக்கிஷம் என்று நினைத்தால் பொக்கிஷம், இன்பம் என்று நினைத்தால் இன்பம். பிறர் இன்புற கண்டு தான் இன்புறுவதே பிழையில்லா சலிப்பில்லா பேரின்பம் என்கிறார் மகரிஷி. ஒரு குடும்பத்தில் மருமகள் தாய்மை அடைகிறாள். அவளுக்கு தன் குழந்தையை பத்து மாதம் தன் வயிற்றில் சுமப்பதை சுமையாக கருதவில்லை. அதை சுகமாக பெருமையாக நினைக்கிறாள். தனக்கு இந்த தாய்மை பேற்றை அளித்த இறைவனை இன்ப ஊற்றாய் நிறைந்தவன் என மகிழ்ச்சி அடைகிறாள். இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, அன்பும் கருணையுமாய் அனைத்து உயிர்களுக்கும் இன்ப ஊற்றாய் அறிவாய் இயங்கும் என்கிறார் வேதாத்ரியார். ஒரு மலையின் மீது ஒரு சிறிய பெண் தன் தம்பியை இடுப்பில் சுமந்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக ஏறினாள். இதை பார்த்து கொண்டே ஒருவர் ஒரு சிறிய மூட்டையை மிகவும் கஷ்டப்பட்டு வருத்தத்துடன் சுமந்து கொண்டு மலை மீது ஏறினார். அந்த சிறுமியிடம், நீ எப்படி உன் தம்பியை சுமந்து கொண்டு சிரித்து கொண்டே மலை மீது ஏறுகிறாய் என்று கேட்டார். ஆனால் நான் ஒரு சிறு மூட்டைதான் வைத்திருக்கிறேன், என்னால் ஏற முடியவில்லை, மிகவும் கஷ்டமாக உள்ளதே என்றார். அதற்கு அந்த சிறுமி, நீங்கள் சுமப்பதோ துணி மூட்டை, அதை நீங்கள் சுமையாக கருதுகிறீர்கள். நான் சுமப்பதோ என் அன்பு தம்பியை, அது எப்படி சுமையாகும்? அது எனக்கு சுகமே, ஆனந்தமே என்று பதிலுரைத்தாள். அறிவின் பெருமை உணர்ந்த இன்ப வெள்ளத்து ஆனந்தத்தில் திளைக்க வாரீர் வாரீர். ஒரு ஆசிரியர் தன் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு வருடமாக கஷ்டப்பட்டு உழைத்து பாடம் கற்பிக்கிறார். அதை சுமையாக கருதாமல் நூறு சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றதும் அதை சுகமாக பேரின்பமாக கருதுகிறார். அறிவு நிலை ஆதிநிலை இரண்டும் ஒன்றாய் கண்டு அமைதி பெற பேரின்பமே.
ஒரு கிரிக்கெட் வீரர் நூறு ரன்கள் எடுப்பதே தன் லட்சியமாக கருதி மிக மிக கடினமாக பயிற்சி செய்கிறார். அதை அவர் சுமையாக கருதவில்லை. ஆனால் வெளிநாட்டில் சென்று விளையாடி அவர் நூறு ரன்கள் எடுத்ததும் அதை சுகமாக ஏற்றுக்கொண்டார். ஆனந்தத்தில் துள்ளி குதித்தார். அவர் மனம் நிறைவு பெற்றது. இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன். கிருஷ்ண பரமாத்மாவிடம் அளவற்ற பக்தி கொண்ட ஒரு பெண், பகவானே, உன் விருப்பப்படி நடந்து உனக்கு சேவை செய்ய விரும்புகிறேன் என்றாள். உடனே கிருஷ்ணர் ஒரு அழுக்கு சாக்கு மூட்டையை கொடுத்து, நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ அங்கெல்லாம் இதை தூக்கி கொண்டு வா. இந்த கோணி பை நம் இருவர் கண்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்றார். கிருஷ்ணர் இப்படி ஒரு அழுக்கு சாக்கு மூட்டையை தருவார் என அந்த பெண் எதிர்பார்க்கவில்லை. இறைவன் சொன்னதை சேவையாக செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருந்ததால் கிருஷ்ணர் சொன்னபடியே அவர் செல்லும் இடங்களுக்கு எல்லாம் அந்த கோணிப்பையை தூக்கி கொண்டு சென்றாள். அந்த கோணிப்பைக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறிய மிகவும் ஆவலாக இருந்தாள். அவள் அறிவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. கோணிப்பையில் பாரம் அதிகரிக்க அதிகரிக்க அவளால் தூக்க முடியவில்லை. கிருஷ்ணரே அந்த கோணிப்பையை தூக்கி அருள் புரிந்தார். ஒரு நாள் அவர்கள் சேர வேண்டிய இடம் வந்தது. மூட்டையை இறக்கி வைத்து திறந்து பார் என்று கூறியதும் அந்த பெண் திறந்து பார்க்க முதலில் வைக்கோல் தென்பட்டது. அதை அகற்றியதும் அரிய வகை மாணிக்கங்களும் வைர வைடூரியங்களும் பொற்காசுகளும் தங்க ஆபரணங்களும் குவிந்து கிடந்தன. நான் தந்த சுமையை சுமந்தபடி காத்திருந்ததற்காக என்னுடைய பரிசு இது. இது முழுவதும் உனக்குத்தான், எடுத்துக்கொள் என்றார் கிருஷ்ணர். இப்பொழுது சுமை சுகமாகிவிட்டது. ஆனந்தத்திலும் வியப்பிலும் மூழ்கிப் போனாள் அந்த பெண். நம்மால் எதை சுமக்க முடியும் என்று இறைநிலைக்கு தெரியும். அந்த அளவு சுமை மட்டுமே கடவுள் தருவார். நாம் தடுமாறும் நேரங்களில் கடவுள் நமக்கு கை கொடுக்கவும் செய்வார். எனவே சுமையை பாரமாக கருதாமல் சுகமாக கருத வேண்டும். இறைவனை கண்டுகொண்டேன் அறிவாய், இறைவனை காணுகின்றேன். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.